கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஹலிலு யாஸ்தோத்ரம் அப்பா கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது இயேசுவே நீர் நல்லவர் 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 உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்ரம் நண்பதையே என்னும் வேளையில் ஆனந்தமே கடந்த நாட்களில் கை கரங்களை உயித்து ஈடுவரை இழந்த நான்கு நான்கு லெட்ஸ் டர்னோர் பைபிள்ஸ் சாம் ஃபோர் அண்ட் ஒர்ஸ் ஃபோர் நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் சேலா ஸ்டாண்ட் ஆ அண்ட் சில் நாட் கம்யூனித் தர் ஹோன் ஹார்ட் அப்பாண்ட் நிமிட் அண்ட் பீஸ் தில் சேலா உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள் இது ம மோஸ்ட்லி அந்த ரா காலத்திலே நான் பொழுது அந்த நாளின் முடிவிலே நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்பது நமக்கு நல்லது இட் இஸ் செட் தட் த சைலண்ட் டீச்சிங்ஸ் ஆஃப் த ஹார்ட் பீங் அன்இன்ஃப்ளூன்ஸ்ட் பை பேட் கவுன்சிலர்ஸ் இஸ் ஆஃப் அவர் பெஸ்ட் அண்ட் சேஃபஸ்ட் கைட் நம்ம தனிமையிலே இரவில் இருக்கும் பொழுது நம்முடைய ஆத்மா நம்முடைய இருதயம் என்ன சொல்லுகிறது என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும் எ திங்கிங் மேன் இஸ் இன் அ ஃபார் வே டு பி எ வைஸ் அண்ட் குட் மேன் வி ஹாவ் டு எக்ஸாமின் அவர் கான்சியன்ஸ் வித் வித் ரெஸ்பெக்ட் டு வாட் வி ஹேவ் டன் த டிக் அந்த நாளிலே நாம் செய்த நம்முடைய செய்கைகள் நம்முடைய நாம் பேசின வார்த்தைகள் எல்லாவற்றையும் நாம் ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்திலே அறிக்கை செய்ய வேண்டிய காரியங்களை அறிக்கை செய்துவிட்டு நித்திரைக்கு போவது நமக்கு நல்லது சங்கிதம் 63-6 என் படுக்கியில் மேல் நான் உமை நினைக்கும் போது ராஜ்சாமங்களில் உமை தியானிக்கிறேன் It is good for us always to meditate upon the Lord Let's read Psalm 63-6 When I remember thee upon my bed and meditate on thee in the night watches Amen When I remember thee upon my bed and meditate upon thee in the night watches அந்த இறு ராஜ்சாமங்களிலே ஆண்டவரைக்குரித்து தாவிது தியானித்தான் இத்தனைக்கும் பார்க்கிறோம் அவர் வந்து அந்த நாட்களிலே அவர் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம் என்று சொல்லி பார்க்கிறோம் அந்த வனாந்திரத்திலே இரவு வேளையில எவ்வளவு களைப்பு இருந்தாலும் அந்த இரவு வேளையிலும் கூட ராஜாமத்திலே அவன் தேவனை தியானித்தான் என்று பார்க்கிறோம் ஏசியா இருபத்தி ஆறு ஒன்பதிலே இப்படி வாசிக்கிறோம் என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது எனக்குள் என் ஆவியால் அதிகாலையிலும் உமைத்தேடுகரேன் உம்புடியன் யாயத்தேர்ப்புகள் கூமியிலே நடக்கும் போது பூச்சக்கருத்து குடிகள் நீதியை கட்டுகொள் வாருகள் Isaiah 26.9 With my soul have I desire the, thee in the night, here yeah, with my spirit within me will I seek thee early, for when thy judgments are in the earth, the inhabitants of the world will learn righteousness. Amen கர்த்த நியாயம் தீர்க்கும் பொழுது இந்த உலகத்து மக்கள் நீதியை கற்றுக்கொள்வார்கள் யோபு முப்பத்தி ஐந்து பதினொன்றிலே வாசிக்கிறோம் என்னை உண்டாக்கினவரும் இரவிலும் கீதம் பாட அருள் செய்கிறவரும் ஆகிய என் கர்த்தாவாகிய தேவன் எங்கே என்று கேட்பவன் ஒருவனும் இல்லை இது லிட்ரலாகவே நம்ம நைட் டைம்ஸும் நம்ம எடுத்துக்கலாம் நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம துன்பத்தின் பாதையிலே போகும் பொழுது கூட தேவனாலே நம்மை உண்டாக்கின தேவனால் நமக்கு பாடலை தர முடியும் அவர் நம்முடைய சிருஷ்டிகர்த்தாவாகிய தேவனாக இருக்கிறார் அவர் எங்கே என்று கேட்டு நாம் அவரை பொழுது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே இரவிலும் அவர் கீதம் பாட அருள் செய்கிறவராக இருக்கிறார் ஜெபிக்கலாம் ஸ்தோத்திரம் அப்பா உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் எங்களை தாழ்த்தி முடி கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் நாங்கள் எங்களுடைய இருதயத்திலே பேசிக்கொண்டு அமர்ந்திருக்க எங்களை ஆராய்ந்து பார்க்க உம்மை தியானிக்க இரவிலும் ஆண்டவரே கீதம் பாட அருள் செய்கிறவராகிய உண்மை சிருஷ்டிகர்த்தாவாகிய உண்மை நாங்கள் தேடி கண்டடைய எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி என் நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்த செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே ஆமின் குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே காட் ரெஸ் யூ